அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, துனியாதாரிகள் உலகத்துடைய பேச்சை கேட்பாங்க, அல்லாஹ்வுடைய பேச்சை கேட்க மாட்டாங்க. தீன்தாரிகள், விசுவாசிகள், அல்லாஹ்வை நம்பக்கூடியவர்கள், மறைமுகமானவற்றை நம்பக்கூடியவர்கள், யகீன் உண்டவர்கள் கொண்டவர்கள் அல்லாஹுடைய பேச்சை நம்புவாங்க. அதனால் அதுக்கு கிடைக்கிற கூலி இருக்குதே, துனியா விளங்கிக் கொள்வார்கள். அதான் விசுவாசிகள் தான் அறிவாளிகள். விசுவாசிகள் அல்லாதோர் அவர்களை அறிவாளிகளாக நினைத்து கொண்டவர்கள். ஏன் அவர்களுக்கு அவர்கள் அறிந்தது, உலக விஷயத்தில் அறிந்தது பெருசாகப்படும், அல்லாஹ்வுடைய வார்த்தை பெருசாகப்படாது. ரெண்டையும் விளங்கி கொள்ளணும். நாங்கள் அல்லாஹ்வுடைய பேச்சை கேட்காதவர்களுக்கு துனியாவுடைய விளக்கம் இல்லவே இல்லை. துனியாவுடைய விளக்கம் இல்லைன்னு சொன்னால் அவர்களாக ஒன்றை அறிஞ்சு கொள்கிறாங்களே, அவர்களாக ஒன்றை விளங்கிக் கொள்கிறார்களே, அதன் மீது அவர்கள் திருப்தி அடைவார்கள், அதன் மீது அவர்கள் கண்ணியத்தை அடைவார்கள், அதன் மீது அவர்கள் சந்தோஷத்தை அடைவார்கள். அல்லாஹுடைய பேச்சில் சந்தோஷம் இல்லை. அல்லாஹ் விளங்கப்படுத்தாத ஒன்று இவர்கள் விளங்கி கொண்டதாக நினைப்பார்கள். எவ்வளவு பெரிய மனசு, எவ்வளவு பெரிய மோசமான மனதை இவர்கள் உருவாக்கி கொள்கிறார்கள். அல்லாஹ் விளங்கப்படுத்தாத ஒன்றை இவர்கள் விளங்கிக் கொள்வார்கள். உலகத்தை அல்லாஹ் விளங்கப்படுத்துகிறான், அல்லாஹ்வுடைய பேச்சை கேட்டால் அவர்கள் விளங்கி கொண்டவர்கள் தான். விசுவாசிகள் அறிவாளிகள், விசுவாசிகள் தான் கூலிக்குரியவர்கள், விசுவாசிகள் தான் உலக வாழ்க்கைக்கு பொருத்தமானவர்கள். என்ன பொருத்தமான வாழ்க்கை? தீனுடைய வாழ்க்கைக்கு பொருத்தமானவர்கள், மௌத்துக்கு பின்னால் உள்ள சொர்க்க வாழ்க்கைக்கும் பொருத்தமானவர்கள், நபியை பின்பற்றக்கூடியவர்கள், சுன்னாவை பின்பற்றக்கூடியவர்கள். ஒரு துனியாதாரிகளுடைய மனசு எப்படி இருக்கும்? தனது மனசு வழிபடக்கூடியதாக இருக்கும். ஆனால் எப்படி சொன்னால், அவர்களுடைய இல்மு உலகத்தில் அழகான முறையில் துனியாவை அடையக்கூடியதாக இருக்கும். அந்த களவெடுக்காம, அந்த அந்த எப்படி சொல்கிற, கஷ்டப்படாமல் சிரமப்படாமல் லேசாக உலகத்தை அதிகமாக சம்பாதிப்பாங்க துனியாதாரிகள். தன்னுடைய இல்மை கொண்டு உலகத்தை அடைவதை உயர்வாக, கண்ணியமாக, பெருமையாக நினைப்பாங்க. ஆனால் இவர்களுக்கு உலகத்துக்கு கொடுத்து அனுப்பிய தகுதியை மறந்து விட்டார்கள். என்ன தகுதி? அல்லாஹுடைய அடிமை என்ற தகுதி தான். இவர்கள் தான் அறிஞ்ச இல்மு கூடாக பெருமை அடிப்பாங்க. அந்த இல்மு கூடாக அடைஞ்ச துனியாவுடைய சொத்துக்களை கொண்டு பெருமை அடிப்பாங்க. அதை கண்ணியமாக நினைப்பார்கள், அதை உயர்வாக நினைப்பார்கள். இவர்களுடைய மனப்பான்மை தீனால அடைஞ்ச துனியாவுடைய விளக்கம் இல்லை, தீன் கொடுத்த துனியாவுடைய விளக்கம் இல்லை, இவர்களாக அடைஞ்சு கொண்ட விளக்கம். இந்த இவத்தை அல்லாஹ் சொல்றான், இவர்கள் தான் இல்மால வழிகட்டவங்க, இல்மால நாசம் அடைஞ்சவங்க, இல்மால கெட்டு போனவங்க. இந்த அறிவை கொண்டு உலகத்தில் எதை அடைஞ்சாலும் அது அவர்களுக்கு திருப்தி அளிக்கும். திருப்தி மட்டுமில்லை, பெருமை அளிக்கும். இவர்கள் அதுக்குரிய கண்ணியமாக நினைச்சு கொள்வாங்க, தன்னுடைய உயர்வாக நினைச்சு கொள்வாங்க, தன்னுடைய மதிப்பாக நினைச்சு கொள்வாங்க. ஆனால் அல்லாஹு தாலா படைக்கிறதுக்கு முதல் அல்லாஹ் கொடுத்த தகுதி என்ன? நீ அல்லாஹுடைய அடிமை என்ற தகுதி தான். இப்போ அடிமைகள் யாருடைய பேச்சை கேட்டு உலகத்தில் அவருடைய வாழ்க்கையை முற்றுமுழுதாக யாருடைய செட்டிங்கு கீழே வாழ்வாங்க? அல்லாஹுடைய கட்டளை தான், அல்லாஹுடைய அந்த ஷெடியூல் தான், அல்லாஹ் போட்ட சிஸ்டம் தான். அதுக்கு மாற்றான ஒரு கருத்து இல்லை. தகுதி என்பது அந்த தகுதி கூட எதை அடையணும்? அல்லாஹுடைய வாக்கின் மீது விருப்பம் வரணும், அல்லாஹுடைய வாக்கின் மீது நம்பிக்கை வரணும், அல்லாஹுடைய வார்த்தையின் மீது நம்பிக்கை கொண்ட மனசோட துனியாவை அடையணும். இப்போ வாழ்க்கையில எளிமை இருக்கும், விட்டு கொடுப்பறியும். மேலான அல்லாஹுடைய நல்லடியார்களே, இப்போ துனியாதாரிகளுடைய மனசு இந்த விருப்பத்தோடு சம்பந்தப்பட்டது அறியுமா? இந்த உலகத்துடைய வாழ்க்கையை விருப்பத்தோடு சம்பந்தப்பட்ட துனியாதாரியுடைய மனசு உலக வாழ்க்கையை விருப்பத்தோடு சம்பந்தப்பட்டதாக இருக்கும், மன விருப்பத்தோடு சம்பந்தப்பட்டதாக. எதை அடுத்தாலும் அவருடைய மனசு விரும்பக்கூடியதாக மட்டும்தான் இருக்கும். வீடிலிருந்து, கையில் பாபிக்கிற ஃபோன்லேருந்து, உறவுலேருந்து, தன்னோட உணர்வை பயன்படுத்துறதுலேருந்து, தன்னோட கஷ்டத்திலிருந்து, வேதனையிலிருந்து, தான் உண்ணுற உணவிலிருந்து, தன்னுடைய சொந்தத்தை இவர் சாய்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்வார், அதிலிருந்து விருப்பத்தோட சம்மந்தப்பட்டதாக இருக்கும். ஆனால் தீன்தாரிக்கு அப்படி இல்லை. அல்லாஹுடைய நல்லடியார்களே, அது ஒரு பாதைக்கு கீழே, ஒரு தலையங்கத்துக்கு கீழே எழுதப்பட்டதல்ல. அல்லாஹ் எப்படி விளங்கப்படுத்துகிறான்? அந்த விளக்கத்தை அடைஞ்சவங்க தீன்தாரிக்கு விருப்பத்தோடு சம்மந்தப்பட்டதில்லை, அதை தாங்கிக் கொள்வதோடு, பொறுமையாக இருக்கிறதோடு, சகிப்பு கூட. நபி அவங்க அப்படி வாழ்ந்து காட்டினாங்க, சஹாபாக்கள் அப்படி வாழ்ந்து காட்டினாங்க. நாங்கள் கற்பனையில் பேசல, பொறுத்து கொள்றதோட தொடர்பானதாக, விட்டு கொடுக்கறதோட தொடர்பானதாக, மக்களை சேர்த்து கொள்வதோடு தொடர்பானதாக, மக்களை அண்டி வாழ்வதோடு தொடர்புடையதாக அமையும். விருப்பத்தோடு தொடர்பானதல்ல. உலகத்தினுடைய அறிவுரைக்கு கீழே, உலகத்தினுடைய உபதேசங்களுக்கு கீழே, உலகத்தினுடைய தத்துவங்களுக்கு கீழே இவர் தான் ஒரு பெரிய ஆளாக காட்டிக்கொள்வார். இது மீசான் தராசுடைய பாரத்தை அதிகரிக்காது, மீசான் தராசுக்கு இவருக்கான முழுமை அதிகரிக்கும், இவருடைய கைசேயத்தை அதிகரிக்கும். எனவே அல்லாஹுடைய வாக்கு அதை மனசு நம்பணும். மனசு நம்பினா துனியா விளங்கும், துனியா படும். இவருக்கு தான் துனியா படுற. என்ன படுற? வாழ்கிற முறை படுற. என்ன படுறது? வாழ்க்கையினுடைய முறை படுற. துனியாவை அடையிற முறை படுறது உலகத்தினுடைய சாதாரண ஒரு அல்லாஹுடைய முடிவோடு சம்மந்தப்பட்ட விஷயம். அல்லாஹ்க்கு ஈஸியான விஷயம், மனிதனுக்கு இதை கொடுக்கணும்னு சொல்லி அவன் அடையிறான். முயற்சியும் அதனால் கிடைக்கிற லாப நஷ்டமும் ஒரு மூமினுக்கு உண்டா விளங்கும். முயற்சி வேறு, அதனால் கிடைக்கிற முடிவு வேறையாக இருக்காது. நான் முயற்சி செய்கிறேன், இந்த வழியால் போனால் வென்றிருக்கலாமே என்று மூமின் யோசிக்க மாட்டார்.